ப்ராஜெக்ட்டுக்கு blessing. Thank you so much. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இது எங்கள் படம், ஒரு ஒருத்தரும் அவங்கவுங்க படம் மாதிரி வேலை செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற பணம் வேஸ்ட் ஆகாது. நீங்கள் எல்லாரும் போய் ஃபேமிலியோட குழந்தையெல்லாம் நம்பி பக்கத்தில் உட்கார வச்சுட்டு ஆஹ் பார்க்கலாம். அண்ட் இது வந்து ஆஹ் என்னோட படம் இல்லை, இது ரொம்ப ஓவராக இருக்குது. இது வந்து என்னோட படம் கிடையாது. ஆக்சுவலி இது ஒரு மூணு ஹீரோ சப்ஜெக்ட். இவர் அண்ட் அவங்க அண்ட் பப்பு, மைக்கிள், நான் எல்லாரும் சேர்ந்து நடித்த படம். மைக்கிள் ப்ரோ வந்து அவர் he himself a hero. அவர் எத்தனையோ படம் ஹீரோவாக பண்ணியிருக்காரு. அவர் வந்து சிவகார்த்திகேயன் இருக்கும்போது விஜய் டிவியில் வந்து நெக்ஸ்ட்டு சினிமா இண்டஸ்ட்ரியில் அவர் வந்து பயங்கரமாக சாதிக்க போகிறாருன்னு எல்லாராலையும் ஆன்டிசிபேட் பண்ண ஒருத்தர். ஆஹ் ரெண்டாவது ரோலில் இருந்துட்டு ஆஹ் அது அங்கே உட்கார்றதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், எனக்கு தெரியும். நான் இங்கே உட்காந்துருக்கேன். ஸோ அந்த இடத்துல உட்காந்துருக்கேன் நான். அது நீங்கள் இல்லை, நான். ஸோ அதனால் he himself a hero. இது அ- அவர் படமும் கூட. அவர் அப்புறம் விஜே பப்பு, அவர் வந்து மலையாளத்தில் இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு ப்ரொடக்ஷனில் ஒரு பெரிய ஹீரோவோட, சொல்ல விளம்ப விரும்பல, ஒரு பெரிய படம் பண்ணிட்டு இருக்காரு. அவரும் ஒரு ஹீரோ. அண்ட் அவர் வந்து ஒரு குட்டி தனுஷ் நமக்கு. ஸோ அந்த நான் இந்த மூணு பேர் மூணு பேருடைய படம் தான் இது. அண்ட் எங்கள் படத்தில் வந்து ஒரு குட்டி நயன்தாரா, ஒரு உ- குட்டி அதித்தி அஹ், ராய் ஹைதாரி இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே அவங்கள ஒரு மாதிரி ஷிஃப்ட் ஆல்ட் பிடிச்சி மினிமைஸ் பண்ண எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேருமே இந்த படத்துக்கு அப்புறம் அந்த ரெண்டு ஹீரோயின்ஸை விட பெருசாகணும் அப்படின்னு சொல்லி நான் அஹ், இயற்கையை வேண்டிக்கிறேன். Thank you, thank you so much. And இந்த படத்தோட பெருமை, இந்த படத்தை பார்க்குறதுக்கு நீங்கள் உள்ளே வரணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமானது ஃபேஸஸ். இப்போ நான் வந்து நான் எப்படி நடிப்பேன், நான் என்ன பண்ணுவேன் எ- அப்படின்றது எனக்கே தெரியாது. இன்னொன்று இவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா நம்ம படத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்களா, இல்லை வேறு எதையாச்சும் பார்த்துட்டு வந்து மாற்றி பேசிட்டு இருக்காங்களான்னு எனக்கும் தெரில. இன்னொன்று எனக்கு நான் நடித்ததுனால என் படத்தை எனக்கு எப்படி சொல்லணுன்றது எனக்கு தெரியல. ஸோ நான் நடிச்சிருக்கேன், வேலை செஞ்சுருக்கேன், டேரக்டர் சொன்னதை கேட்க தெரியும். நானும் ஒரு டேரக்டர் அப்படின்றதுனால, டேரக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் அப்படின்றதுனால டேரக்டர்கிட்ட ஒபீடியண்ட்டாக அவர் சொல்கிறத ஒபே பண்ணி நடிக்க தெரியும். நான் அதை பண்ணியிருக்கேன், அது நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியல. என் டேரக்டருக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னார். ஸோ அவர் அவர் வழியாக அவர் நினச்ச படத்தை எடுக்கிறதுக்கு நான் அவருக்கு உதவி பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். Thank you, thank you so much. And இந்த அஹ், இந்த படத்தில் வந்து அந்த ஃபேஸஸ் வந்து அஹ், அந்த போயிடுறேன் போயிடுறேன் நான். ச Charlie sir, Saranya ma'am and Devadarshini ma'am, இவங்க தான் வந்து இந்த படத்தோட ஃபேஸஸ்.